அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அஹ்மது ஹக்கில் சேர்ந்த வார்த்தை. நான் மீம் இல்லாத அஹ்மதாயிருக்கிறேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஐன் இல்லாத அரபாக இருக்கிறேன் என்றார்கள். மீம் இல்லாத அஹ்மது அஹது உயர்ந்த அந்தஸ்தை உடைய வார்த்தை. முஹம்மது உலகத்தில் உடலெடுத்து வந்த நிலை, ஆத்மார்த்த நிலையல்ல. அவர்கள் மஹ்லூகாத்தில் வந்ததும் முஹம்மதாயிற்று. முஹம்மது புகழுக்குடையவர், அஹ்மது மிக புகழ்ச்சிக்கு உடையவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹக்கிலிருந்து வெளியானதே ஒரு வணக்கம்தான். அவர்கள் பள்ளியில் நுழையும் போது அவர்களே ஸலவாத்து சொல்லிக் கொண்டு நுழைந்தார்கள், அல்லாஹும்ம சல்லி அலா என. அவர்களே அவர்கள் பேரில் சொன்னால் அது துஆதான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.